அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல மறைக்காட்டு அம்சநடன புவனி விடங்க தியாகேச பெருமானுடைய பெருங்கருணை பெருவருளாலும் இமையாளும் தருமபுர குருமகா சன்னிதானம் குருவருளாலும் அனைவருக்கும் இனிய VinayagarChaturthi நல்வாழ்த்துக்கள். இன்றைய திருப்புகழாக விநாயகப் பெருமானுக்கே உரிய கைத்தல நிரகணி என தொடங்கும் திருப்புகழ் எப்படி பாடுவோம்னு பார்க்கலாம். கைத்தல நிறை கனி அப்பமோடவள் போரே, கைத்தல நிறை கனி அப்பமோடவள் போரே, கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடுமடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்றொரு திரள் புய மதயானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர்கோடு பணிவேனே. முத்தமலிடை வினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் மேறி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துயரது கோடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணமனமருள் பெருமாளே. ஆ பிடியதனொரு உமை குளமிகு கரியது வடி கொடுத்தன தடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வர அருளினம் மிகு கோடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. திருச்சிற்றம்பலம். சிவசிவா.